Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என்னதான் பாட்டி ஊர்ல இருந்து வந்து விஜயாவுக்கு புரிய வச்சு மீனாவையும் உன் மருமகளாக ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக அவகிட்ட நடந்துக்கணும். எப்படி நீ பணக்கார மருமக ரோஹிணி ஸ்ருதிக்கு எப்படி மரியாதை கொடுக்குறியோ அதே மாதிரி தான் மீனாவையும் நடத்தணுமே தவிர்த்து வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்த உனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனாலும் விஜயாவுக்கு மீனாவை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. படிக்காத மீனாவை ரோஹிணி கூடயும் ஸ்ருதி கூடயும் நான் எப்படி ஒப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை மீனாவுக்கு கொடுக்க முடியும்? மீனா வெறும் பூ கட்டி அன்றாட 10க்கும் 100க்கும் வியாபாரம் பார்க்குறவ. அவ என்னவோ வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு நான் சொல்ற பேச்சை கேட்டு இருக்கணுமே தவிர்த்து ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் நான் கொடுக்குற மரியாதையெல்லாம் மீனாவுக்கும் கிடைக்கும்னு மீனா என்னைக்கும் எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா அவ அப்படிப்பட்ட வேலையை தானே செஞ்சிட்டு இருக்கா. இந்த முத்துவோ வெறும் கார் டிரைவர், படிக்காதவன். மீனாவும் படிக்காதவ. அங்க நின்று பூ வியாபாரம் பண்ண மட்டும்தான் லாய்க்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்களோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு பாட்டி சொல்ற பேச்செல்லாம் கேட்காம முத்துவோட பாட்டியவே எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க விஜயா. அப்பதான் இங்க பாட்டிக்கு புரியுது, விஜயா பணத்துக்கு மரியாதை கொடுக்குற அளவு கூட மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கவே மாட்டா. அதனால மீனாவோட தரத்தை மேம்படுத்தணும், மீனாவும் மற்றவங்கள மாதிரியே எல்லாராலையும் மதிக்கப்படணும்னா மீனா பெரிய வேலை செய்யணும், அதிகமாக சம்பாதிக்கணும். அப்பதான் விஜயா எப்பயும் மீனாக்கு அடங்கி நடப்பா, மீனாவை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லணும்னு நினைக்கவே மாட்டா அப்படின்னு நினைச்ச பாட்டி முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க முத்து, என்ன பாட்டி வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டியா? மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாடெல்லாம் உனக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாட்டி, மீனா சமைச்சு அதை நான் சாப்பிடாம இருப்பேனாடா? மீனாவோட கைப்பக்குவம் வீட்டில் இருக்க யாருக்குமே வராது. மீனா எப்பயுமே ருசியாக தான் சமைச்சு தருவான்னு உனக்கு மட்டும் இல்லை, இங்கே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி இருக்கும்போது நான் நல்லா சாப்பிடாம இருப்பேனா? ஆமாம் மீனா, நீ இப்போ பூ விற்கிறதுக்காக அங்கே இங்கேன்னு பைக்கில் போயிட்டுருக்கல்ல, பேசாம நீ ஒரு பெரிய பூக்கடை ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. அதுக்கு மீனா, இல்லை பாட்டி, ஏற்கனவே வீட்டுக்கு வெளியில் ஒரு கடை போட்டிருந்தேன், யாரு கண்டுபிடிச்சோ தெரியல, கடையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடையும் அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால தான் உங்கள் பேரன் எனக்காக இந்த பைக்கை வாங்கி கொடுத்து நடமாடும் பூக்கடைன்னு யாரெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்க வீடு தேடி போய் பூவை கொடுப்பேன். எல்லா கடைங்களுக்கும் நான் தான் பாட்டி இப்போ பூ போட்டுட்ருக்கேன். இது மூலமாக எனக்கு ஓரளவுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே பாட்டி, முத்துவுக்கு கார் இல்லாமல் கஷ்டப்படும் போது நீ சம்பாதிச்சு முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்த, நீ கடை இல்லாமல் இருக்கும்போது முத்து அவனால் முடிஞ்ச அளவு உனக்கு இந்த நடமாடும் பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனாலும் இப்போ வெயில் காலம், அதனால அங்கே இங்கேன்னு பைக்கில் போய் நீ பூ வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்க. ஆனால் மழை வந்துருச்சுன்னா நீ எப்படி மீனா போக முடியும்? உனக்கு அது கஷ்டமா இருக்காதா? என்னதான் பூ வியாபாரம் பண்ணாலும் நீ நினச்ச மாதிரி அதில் ஒன்றும் பெருசாக வருமானம் வரப்போறதில்ல. நீ பேசாம உனக்கு தெரிஞ்ச தொழிலை பெரிய லெவலில் செஞ்சா நீ நினச்சதை விட அதிகமாக சம்பாதிக்கலாமே அப்படின்னு பாட்டி ஐடியா கொடுக்குறாங்க மீனாவுக்கு. உடனே முத்து, இப்போ என்ன சொல்ல வரீங்க பாட்டி? இந்த பார்லர்லம்மா தனக்குன்னு ஒரு பார்லர் வச்சு நல்ல வருமானம் ஈட்டுறாங்களே, அதே மாதிரி மீனாவையும் பெருசாக கடை வைக்க சொல்றீங்களா பாட்டி அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாட்டி, ஆமாடா முத்து, நம்ம பூக்கடைனா மல்லிப்பூ, பிச்சிப்பூ, கனகாமரம்னு மட்டும் வைக்காம இங்கே கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான பூவெல்லாம் வச்சா நிறைய ஆர்டர் வரும். மண்டபத்தில் இப்போ ஸ்டேஜ்லலாம் விதவிதமான பெரிய பெரிய பூவெல்லாம் வச்சு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி மீனாவும் பெரிய அழகான பூவெல்லாம் வாங்கி நல்லா இவ டெக்கரேஷன்ஸ்க்கு உண்டான பூவெல்லாம் வச்சு வியாபாரம் செஞ்சா நிறைய ஆர்டரும் வரும், வருமானத்தையும் நம்ம எடுத்துடலாம். இன்னும் எத்தனை நாள் தான் உன்னை நம்பி வந்த மீனா வீடு வீடாக போய் பூ போட்டு அவளுக்கு உண்டான வருமானத்தை ஈட்டிட்டு இருக்க முடியும்? அடுத்த லெவலுக்கு போக வேண்டாமா முத்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து, எனக்கும் ஆசையாக தான் பாட்டி இருக்கு, ஆனால் அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே. ஏற்கனவே மீனாவுக்கு ஏதாவது ஒரு நகை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், இருந்த நகையும் போயிருச்சு. ஆனால் என் சம்பாத்தியத்தை வச்சு மீனாவுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாமல பாட்டி இருக்கேன், அப்புறம் என்னால் எப்படி மீனாவுக்கு கடையெல்லாம் வச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே பாட்டி, ஏண்டா முத்து, பாட்டி இருக்கிறது உனக்கு ஞாபகமே வரலையாடா? உனக்கு ஒரு உதவினா பாட்டி செய்ய மாட்டேனா? அங்கே கிராமத்தில் நான் சேர்க்குற பணம் எல்லாமே உனக்கு தானடா முத்து, அப்புறம் உனக்கு உதவாத பணம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, எப்போ பார்த்தாலும் எனக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களே தவிர்த்து உங்கள் பிறந்த நாளைக்கு கூட என்னால் பெருசாக எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு பாட்டி. மீனாவோட நகையை வச்சு உங்களுக்காக ஒரு ரெட்டை விட செயினை வாங்கி தரணும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த செயினை வாங்கி உங்கள் பிறந்தநாளில் பரிசாக கொடுக்கணும்னு நினச்சேன், அது கூட என்னால் முடியாமல் போயிடுச்சே. அப்புறம் நீங்கள் கொடுக்குற பணத்தை மட்டும் என்னால் எப்படி பாட்டி வாங்கிக்க முடியும் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்கிறாரு முத்து. அதுக்கு பாட்டி சிரிச்சுக்கிட்டே, டேய் நான் தாண்டா உன்னை விட பெரியவ, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், எனக்கு நீ செய்யணும்னு நான் இது வரைக்கும் ஆசைப்பட்டதே இல்லை முத்து. நீயும் மீனாவும் என் கண்ணுக்குள்ளர பார்க்க நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலே போதும், உங்கள் சந்தோஷத்துக்காக எது வேணாலும் செய்ய நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாட்டி தன்னுடைய சுருக்கு பையில பத்திரமா வச்சிருந்த ஒரு கெட்டு பணத்தை எடுக்கிறாங்க. இதை பார்த்த உடனே முத்து, பாட்டி ஊருக்கு வரும்போது இவ்வளோ பணத்தையும் சுருக்கு பையில வச்சா கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாட்டி சிரிச்சுக்கிட்டே, ஆமாடா பேராண்டி, அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இதுதான் என்னுடைய புது பர்ஸே, இந்த சுருக்கு பையில தான் என் பணத்தை வைப்பேன், ரொம்ப ராசியான சுருக்கு பைடா, எவ்வளோ பணம் வச்சாலும் அப்படியே இருக்கும், என் பேரனுக்காக சேர்த்து வச்ச பணமாச்சே, அதான் உனக்காக நான் கொண்டு வந்தேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மீனாவுக்காக ஒரு பெரிய பூக்கடையை நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்டா. அப்போ மீனா அங்கே இங்கன்னு பூ விற்க அலையாம ஒரே இடத்துலேருந்து நல்ல வியாபாரம் பார்த்து கை நிறைய சம்பாதிக்கலாம். மீனா அப்படி மற்ற மருமக மாதிரியே சம்பாதிச்சாதான் உங்க அம்மா கிட்ட தலை நிமிர்ந்து வாழ முடியும். இங்கே மீனா சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தால் இங்கே விஜயாவோட வாயை அடைக்கணும். எப்பயுமே மீனா தலை நிமிர்ந்து வாழணும்னா கண்டிப்பாக மீனாவோட கையில் நிறைய பணம் இருக்கணும், நல்ல சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. உடனே மீனா, அதெல்லாம் வேண்டாம் பாட்டி, உங்களுக்கு வயசாயிருச்சு, எப்பயுமே உங்ககிட்ட பணம் இருந்தாதான் அது உங்களுக்கு நல்லது பாட்டி. உங்களுக்கு வேற அடிக்கடி உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட இருக்க பணத்தை எங்ககிட்ட கொடுத்துட்டா உங்களுக்குன்னு பணம் வேண்டாமா? இதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க பாட்டி.
இப்போதைக்கு நான் வேலை பார்க்குறதே போதுமானதாக இருக்குது. அதை வச்சு நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை பாட்டி, வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு பெரிய கடையவும் சமாளிக்கிறதெல்லாம் என்னால் முடியுமான்னு யோசனை கூட பண்ணி பார்க்க முடியல. இப்போ ரோஹிணி சொந்தமாக பார்லர் வச்சு நடத்துகிறாங்கன்னா அவங்க வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டாங்க. தூங்கி எந்திரிப்பாங்க, சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு பார்லர் போயிடுவாங்க. ஸ்ருதியும் அதே மாதிரி தான், வேலையை விட்டு வந்தால் சாப்பிட்டுட்டு போய் தூங்க போயிடுவாங்க. ஆனால் நான் வீட்டு வேலை அவ்வளோத்தையும் பார்க்கணும். அப்புறம் என்னால் எப்படி பாட்டி கடையெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாட்டி, உங்கள் பேரை சம்பாதிக்கிறதே எனக்கு போதும். அதை விட நான் வேற எதையுமே எதிர்பார்க்கலையேன்னு சொல்ல அதுக்கு பாட்டி, உன் மாமியார் விஜயா உன்னை ஏளனமாக பேச காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா மீனா? நீ படிக்காதவ, சரியா உன்கிட்ட பணம் இல்லை, உங்கள் குடும்பத்தை பற்றியும் ஏளனமாக பேசுறதுக்கும் இது மட்டும்தான் காரணம். என்னைக்கு நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து உன் கை நிறைய நீ சம்பாதிக்கிறியோ அன்னைக்கு தான் விஜயா உன்னை மருமகளாக ஏற்றுப்பா. அப்படி நீ இந்த வீட்டோட மருமகளாக உரிமை எடுத்து வாழணும்னா கண்டிப்பாக நீ சம்பாதிச்சே ஆகணும், கை நிறைய சம்பாதிக்கணும். அப்போதான் உன் மாமியார் விஜயா மற்ற மருமகளுக்கு தர மரியாதையும் மதிப்பையும் உனக்கு தருவா. வீட்டு வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, நீ கடையில் போய் நல்லா சம்பாதிமா அப்படின்னு உனக்கு உறுதுணையாகவும் இருப்பா. அதை நீ புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறத நீ கேட்டாதான் நீ இந்த வீட்டில் நல்லா தலைமிந்து வாழ முடியும் அப்படின்னு பாட்டி மீனாவை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பாட்டி சொன்னதை கேட்ட முத்துவுக்கு நல்லாவே புரியுது, பாட்டி சொல்கிறது தான் சரி. இனி மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வீட்டோட கிடக்காம இங்கே பாட்டி சொன்ன மாதிரியே பெரிய கடைக்கு ஓனர் ஆகணும். அவளும் நல்ல லாபம் பார்க்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும். அப்போதான் அம்மா மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வராது. மீனாவுக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் பாட்டி சொன்ன மாதிரி தருவாங்க அப்படின்னு நினச்சி முத்து, பாட்டி சொல்கிறது சரிதான் மீனா, எங்கள் அம்மா மூஞ்சில நீ கறியை பூசணுன்னா கண்டிப்பாக நீ இந்த பாட்டி கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிறது மட்டும் இல்லாமல் பெருசாக ஓன் பேர்லேயே பெரிய பூக்கடை ஒன்று ஆரம்பித்து உனக்கு துணையாக நான் இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கடையை நல்லபடியாக நடத்தி பெரிய வருமானத்தை நம்ம ஈட்டுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும்னு சொந்தமாக ஒரு வீடும் இருக்கணும் மீனா. இந்த வீட்டில் நம்ம இருக்க போய் தானே அப்பப்போ அம்மா இது என்னோட வீடு, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போங்க, நீங்கள் வீட்டை விட்டு போனால் தான் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் யாரும் நம்மளை அப்படி குத்தி காமிச்சு பேச முடியாதுல்ல மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. முத்து இப்படி சொன்னதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர்டா முத்து, நான் சொன்னது எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கிட்ட, உங்கள் அம்மா வாயை அடைக்க நீங்கள் ரெண்டு பேரும் உயர்ந்து காட்டணும்டா அப்படின்னு சொல்லி முத்து கையில் அவங்க கொண்டு வந்த பணம் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இங்கே முத்துவும் மீனாவுக்காக ஒரு நல்ல இடத்துல கடையை பார்க்கணும், பெரிய கடையாக பார்த்து மீனாவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இங்கே நனைஞ்சு ஒரு சென்டரான இடத்துல சூப்பராக பூக்கடை வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்து இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அப்பா, இந்த பார்லர்லம்மா தனக்குன்னு ஒரு பார்லரை வச்சு 4-5 பேரை ஸ்டாஃபாக அங்கே வேலைக்கு போட்டு நல்ல லாபம் எடுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி மீனாவுக்கு நான் பெருசாக பூக்கடை ஒன்று போட்டு தரப்போகிறேன்ப்பா. அந்த பூக்கடையில் மீனா தான்ப்பா ஓனராக இருக்க போகிறா, அவளுக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்க போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. முதல்ல உன் பொண்டாட்டி மீனா நம்ம வீட்டு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு கடையை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் நீ மீனாவுக்காக நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்த, இப்போ பெரிய பூக்கடைக்கு ஓனராகவே ஆக போறாளா? இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையுமே கிச்சன்ல நின்று கேட்டுட்டு இருந்த விஜயா, என்னது இது, இந்த மீனா பெரிய பூக்கடையோட ஓனராக போறாளா? சும்மாவே இவங்க ரெண்டு பேரையும் கையில பிடிக்க முடியாது, இனி என்னென்ன அலப்பறை பண்ண போறாங்களோ தெரியலையே அப்படின்னு கடுப்பாகிறாங்க விஜயா. இங்க பாட்டி சொன்ன மாதிரியே மீனாவுக்காக ஒரு பெரிய கடையை பார்த்து நல்ல அழகா டெக்கரேஷன் பண்ணி வர கஸ்டமர்ஸ் எல்லாம் வியந்து போய் மீனாவோட கடைக்கு பூ வாங்க வரணும் அப்படின்ற ஆசையில மீனாவுக்காக இந்த பூக்கடையை பார்த்து பார்த்து ஒவ்வொரு டிசைனையும் பண்ணிட்டு இருக்காரு முத்து. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் பாட்டியவும் கூப்பிட்டு, அப்பா மீனாக்காக புது கடையை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்ப்பா, அதுக்காக நீங்களும் அம்மாவும் தான் வரணும். பாட்டியோட பேச்சாலையும் அவங்க கொடுத்த ஊக்கத்தாலையும் தான் மீனாவுக்கு புதுசாக கடையை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு முடிவே எடுத்தேன். இப்போ பார்லர் அம்மா மாதிரி மீனாவும் அவ சொந்த கடைக்கு ஓனர் ஆயிட்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி, என்னது இது, இந்த மீனாவுக்கே அவ சொந்த கடை கிடைக்குதா? நமக்கு என்னவோ பார்லரும் இல்லை, பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த பூக்கெட்டே வியாபாரம் பார்த்துட்டு இருந்த மீனாவுக்கு கடை சொந்தமாகுதே, பெரிய கடைக்கு ஓனராக போறாளா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில் இருக்காங்க ரோகிணி. இங்கே மீனாவோட கடை திறப்பு விழாக்கு வீட்டில் உள்ள எல்லாருமே போகிறாங்க. அங்கே பாட்டி முத்துவை கூப்பிட்டு, டேய் உங்கள் அம்மாவை கூப்பிட்டே அந்த ரிப்பனை வெட்ட சொல்லுடா, அப்பதான் அவளுக்கு கொஞ்சமாவது உரைக்கும். நாம் நினைக்கிற மாதிரி மீனா இப்படியெல்லாம் கிடையாது, அவள் நல்லா சம்பாதிக்கக்கூடியவ, சாதிக்க பிறந்தவன்னு உங்கள் அம்மாவுக்கு புரிகிற மாதிரி நல்லா உரைக்கணுன்றதுக்காக இந்த மீனாவோட புது பூக்கடையை ஓப்பன் பண்ணுறதே உங்கள் அம்மாவாதான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவும் அதே மாதிரி அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் அந்த ரிப்பனை வந்து கட் பண்ண சொல்ல, இதை பார்க்கும்போது அண்ணாமலை என்னவோ சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த மீனா என்னவோ வெறும் பூ கட்டுறவ, பத்தோ நூறோ சம்பாதிக்கிறா, அதனால வீட்டு வேலையெல்லாம் செஞ்சே ஆகணும்னு இத்தனை நாள் நான் அதிகாரம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய பூக்கடைக்கு ஓனர் ஆயிட்டா மீனா, இனியும் அவள் வீட்டு வேலையெல்லாம் செய்வாளா, நம்ம சொல் பேச்சை கேட்டு நடப்பாளா அப்படின்னு மீனா மேலே ரொம்ப பயம் வருது விஜயாவுக்கு. இங்கே ஸ்ருதியும் ரவியும் சந்தோஷத்தில் மீனாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் மனோஜ், இது ஒன்றும் என் கடையை விட பெருசெல்லாம் இல்லை, என் கடை எவ்வளோ லாபம் கொடுக்கும் தெரியுமா, அது மட்டும் இல்லை என் கடையில் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, நான் அதனால தானே பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன் அப்படின்னு பந்தாவாக பேசுகிறாரு. ஆனால் ஸ்ருதி மனோஜை பார்த்து, மனோஜ் உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தது ரோஹிணி, ஆனால் இப்போ வரைக்கும் அதில் லாபம்னு எதுவுமே நீங்கள் செய்யலையே, அதுக்காக நீங்கள் மீனாவோட நகையை எடுத்து தெரியாமல் விற்றுருக்கீங்க, அந்த ஞாபகம் இருக்குல்ல, தேவையில்லாமல் பேசாதீங்க. இங்கே ரோஹிணியோட பார்லரை விட மீனாவோட இந்த பூக்கடை ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. மீனாவோட பூக்கடை ரொம்ப சென்டராக இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்க. இங்கே டிஃப்ரெண்ட்டான பூவெல்லாம் இருக்குது. இங்கே மண்டபத்தில் திருமணத்திற்காக வைக்கக்கூடிய அலங்கார பூவெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மீனாவுக்கு நிறைய ஆர்டர் கைவசம் வரப்போகுது.
அதிகமாக மீனா நிறைய லாபம் எடுத்து சம்பாரிச்சும் காட்ட போகிறாங்க அப்படின்னு சந்தோஷமாக ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணமான பாட்டியோட காலில் விழுந்து மீனாவும் முத்துவும் ஆசீர்வாதம் வாங்க. இங்கே பாட்டி மீனாவை பார்த்து, மீனா இது உனக்காக நான் வச்சு கொடுத்த கடை, கண்டிப்பாக நீ என் பேரை காப்பாற்றுவ, நல்ல வியாபாரம் பண்ணி நீயும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கணும், மற்ற மருமக மாதிரி நீயும் தலை நிமிர்ந்து வாழணும். நீ இந்த கடை மூலமாக நல்லா சம்பாதிச்சு நீ தலை நிமிர்ந்து வாழும்போது தான் உங்கள் அத்தை உனக்கு தர மரியாதையும் உயரப்போகுது. அதனால கண்டிப்பாக இந்த தொழிலை நீ நல்லபடியாக செஞ்சு உயரணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாங்க. அதே மாதிரி மீனாவுக்கும் நிறைய ஆர்டர் கிடைக்குது. கடை ரொம்ப சென்டராக இருக்கிறதுனால பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் மீனா கிட்ட மாலை ஆர்டர் கொடுக்குறாங்க, நிறைய பூக்களெல்லாம் வாங்குறாங்க. இங்கே கல்யாண ஆர்டர் நிறைய கிடைக்குது. அதனால மீனா நிறைய லாபம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே மீனாவுக்கு வீட்டில் வந்து வேலை பார்க்க டைமே இல்லை. எப்பயுமே கடையில் ஓனராக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகமான வேலைகள் கடையில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே விஜயா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களாங்க அந்த மீனா பெரிய பூக்கடை ஆரம்பிச்சிட்டான்னு வீட்டு வேலை எதையுமே செய்யறதில்ல. எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது, நானும் எவ்வளோ வேலை தான் செய்ய முடியும். பாவம் ரோஹிணி கால் கடுக்க வேலை பார்த்துட்டு வரா. இங்கே ஸ்ருதி கிட்ட வேலையை சொன்னாலும் அவளுக்கு செய்ய தெரியாது. இந்த மீனா கொஞ்சமாவது வேலை செய்யலாம்ல, இந்த முத்து கூட சேர்ந்துட்டு அவள் செய்யறது எதுவும் சுத்தமாக சரியே இல்லைங்க அப்படின்னு மீனாவை எப்பயும் போல குறை பேசிட்டு இருக்கும்போது உடனே பாட்டி விஜயா கிட்ட, உன் மருமக ரோஹிணியும் ஸ்ருதியும் நிறைய சம்பாதிக்கிறாங்கன்றதுக்காக வீட்டு வேலை எதையுமே செய்ய விடாம பார்த்துக்கிட்டால விஜயா, இப்போ என் பேத்தி மீனாவும் கை நிறைய சம்பாதிக்கிறா. அது மட்டும் இல்லை, அவளுக்குன்னு சொந்தமாக பூக்கடை வேற இருக்கு. அவளுக்கு கீழே 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க. ஓனராக இருக்க மீனா எதுக்காக வீட்டில் வந்து வீட்டு வேலையை செய்யணும்? நீ சும்மா தானே இருக்க, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்காம வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய் விஜயா. மீனாவை அடிக்கடி வெறும் பூக்கட்டி வியாபாரம் பார்க்குறவன்னு சொன்னல, இப்போ ஒரு மாசத்துக்கே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் எடுக்கிறா. இப்போவாது மீனாவோட அருமை என்னன்னு உனக்கு புரியுதா விஜயா அப்படின்னு பாட்டி சொல்ல, இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னது, மீனா 1 லட்சத்துக்கு மேலே லாபம் எடுக்கிறாளா? அப்போ வருமானம்னு வர்றது எல்லாமே அதிகமாக இருக்கும் போலயே. பார்க்க போனால் இந்த ரோஹிணி ஸ்ருதியை விட நம்ம வீட்டில் இப்போ அதிகமாக சம்பாதிக்கிறதே மீனா தான். அவளை போய் வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொன்னால் கண்டிப்பாக செய்ய போகிறதில்ல. பேசாமல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு மீனாக்கு வர வருமானத்தில் நாம் வீட்டுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு பெரிய பங்கை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. அதே மாதிரி மீனா நிறைய சம்பாதிக்கிறாங்க. தன்னுடைய சம்பாத்தியத்திலிருந்து வீட்டு செலவுக்குன்னு அதிகமான பங்கை மீனா தான் கொடுக்குறாங்க. இதை பார்த்து விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்பயும் போல இல்லாமல் மீனா கிட்ட நல்லா தெளிவாக பேசி, நீ போய் வேலை பாரு மீனா, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வீட்டை பற்றியும் வீட்டு வேலையை பற்றியும் இனி நீ யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு பணம் கிடைக்கிற சந்தோஷத்தில் மீனா கிட்ட நல்லாவே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது முத்துக்கு நல்லாவே தெரியுது, பாட்டி சொன்னது சரிதான், அம்மாவுக்கு பணம் தான் முக்கியம். இத்தனை நாள் எல்லாரும் முன்னாடியும் மீனாவை ஏளனமாக பேசிட்டு இருந்த எங்கம்மா இப்போ மீனாவே அவ கையால் நிறைய பணத்தை கொடுக்கறதெல்லாம் பார்த்துட்டு, நீ வேலையை செய் மீனா, வீட்டு வேலை எதையுமே செய்ய வேண்டாம், உன்னோட கடையில் இருக்கிற வியாபாரத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு பாசமாக பேசுகிறாங்களே அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இங்கே விஜயா இப்படி தன்னுடைய மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு மீனாவை நல்லா கவனிக்கிறத பார்த்து ரோஹிணி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. நம்மளை விட மீனா 10 மடங்கு அதிகமாக அத்தைக்கு பணம் கொடுக்கறதுனால இப்போ நம்மளெல்லாம் விட்டுட்டு மீனாவுக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குறாங்களே, போகிற போக்க பார்த்தா என்னெல்லாம் அத்தை மதிக்கவே மாட்டாங்க போல அப்படின்னு விஜயா பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் ரோஹிணி பயப்பட ஆரம்பித்தாலும் இங்கே மீனா தன்னுடைய தொழிலில் அதிகமான வளர்ச்சி அடைகிறத பார்த்து விஜயாவும் ரோஹிணியும் ரொம்பவே பொறாமப்படுறாங்க. இன்னொரு பக்கம் வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே பாட்டி சொன்ன மாதிரியே முத்துவும் மீனாவும் அந்த கடையில் நல்ல வியாபாரம் பார்த்து தன்னுடைய தரத்தையும் உயர்த்திக்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மீனாவும் முத்துவும் சந்தோஷமா இருக்காங்க.